அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Karthika அவங்களுடைய அம்மா மிரட்டிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு கார்த்திகாவுக்கு ஒன்றுமே புரியல. ரொம்பவே திகைச்சு போயிருக்காங்க. அவங்களுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அம்மா அங்கே எனக்காக மாமா வெயிட் பண்ணிட்டு இருக்குமான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு அவங்களுடைய அம்மா கண்ணில் மண்ணை தூவிட்டு அங்கேருந்து கல்யாணத்துக்குமே போயிடுறாங்க. கல்யாணமே நல்லபடியாக முடிஞ்சிருது. அப்புறமா வந்து போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு கார்த்திகாவுடைய அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா நேராக அந்த கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு, சார் இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி என் பொண்ணு ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கணும் சார், இவனை விடாதீங்க, இவனுக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்றாங்க. ஏமா கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கலான்றாங்க. இப்படி இருக்கிறவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்றாங்க. சார் கட்டாயப்படுத்தி எந்த ஒரு கல்யாணமும் நடக்கல சார், விருப்பத்தோடு தான் நடந்துச்சுன்றாங்க. சேர மாமாவும் நான் காதலிக்கிறேன் சார், அந்த ஒரு இதில் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அம்மாவுக்கு அது பிடிக்கல, அப்பாவுக்கும் பிடிக்கல, அதனால தான் அவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை சார், அவங்க சொல்கிறது எதுவுமே உண்மையே கிடையாது சார் அப்படின்றாங்க. ஏமா என்னம்மா நடக்குதுங்கன்றாங்க. கார்த்திகா ஒழுங்கா அப்பா அம்மா வேணும்னா நீ வான்றாங்க. எனக்கு சேர மாமா தான் வேணும் சார், பிடிக்காத ஒரு கல்யாணம் பண்ணாங்க, பிடிச்சி உங்களோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், அதை கேட்கல, அதை ஓடி வந்துட்டேன்றாங்க. போலீஸ் இதை கேட்டு ஏமா பெற்றவங்க நீங்களே இப்படி இருக்கலாமாமா அப்படின்றலாம் சொல்லி அவங்கள வான் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.